One இந்த வீடியோவில் tenth economics unit two globalization and trade. So இந்த லெசனில் globalization in india பற்றி பார்க்க போகிறோம். ஸோ globalization in india அப்படின்னா அதாவது இந்தியாவில் உலகமயமாதல், உலகமயமாக்கல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இன் இந்தியாவில் nineteen eighty nineteen eighty one இந்த பீரியட் வந்து ஒரு மார்க்கபிள் பீரியட்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு நிறைய இஷ்யூ இருந்தது அந்த டைமில். ட்ராட், ப்ரொடக்ஷன் லோ ஆச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட், இன்ஃப்ளேஷன், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஓகேவா? வறட்சி, வேலையில்லா திண்டாட்டம், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த டைமில் இருந்தது. ஸோ அந்த பீரியடுக்கு அப்புறம் after the period nineteen eighty eighty ஒனுக்கு அப்புறம் ஸோ கிட்டத்தட்ட nineteen nine nineteen ninety and ninety one இந்த பீரியடில் வந்துட்டு கல்ஃப் வார் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த கல்ஃப் வார்லால் வந்து ஆயில் ப்ரைஸ்லாம் வந்து ரைஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸோட வந்துட்டு ஒரு பகைமை இருந்தது. ஓகேவா? ஸோ இந்த எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு நம்ம வந்து ட்ரேடு ட்ரேடுக்காக வாணிப ரீதியாக வந்து பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டுக்கே வந்துட்டு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். பேமெண்ட்டில் டிஃபிகல்ட்டிஸ் வந்தது. ஓகேவா? ஸோ அதாவது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒன் பீரியடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ட்ராட்டு, அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, ப்ரொடக்ஷன் லோ ஆகுது, இன்ஃப்ளேஷன் ஆகுது, நிறைய இஷ்யூ இருக்குது. நைன்டீன் நைன்டி ஒன் நைன்டி ஒன்லேயும் நைன்டீன் நைன்ட்டிலேருந்து நைன்டி ஒன் அந்த பீரியடில் கல்ஃப் வார் இருந்தது, ஆயில் ப்ரைஸ் ரைஸ் ஆச்சு, வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸோட வந்து ஒரு பகைமை இருந்தது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்ததால் நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை வந்துட்டு என்ன பண்ண முடியல, பே பண்ண முடியல. இந்த சுச்சுவேஷனில் தான் நியூ கவர்மெண்ட் வந்துட்டு பதவிக்கு வராங்க. ஸோ நியூ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது June nineteen ninety one. So அதாவது பிவி நரசிம்மராவ், ஸோ அவர் தலைமையில் தான், அவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கார். ஸோ அப்போ நியூ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. ஸோ அவர் வந்த உடனே இந்த சுச்சுவேஷனை தான் ஃபேஸ் பண்ணுறாரு, இந்த ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணுறாரு. அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு ட்ரேடுக்காக வந்துட்டு வாணிப ரீதியாக வந்து என்ன பண்ண முடியல, பே பண்ண முடியல, அமௌண்ட் இல்லை. ஸோ இந்த பிரச்சனையை தான் ஃபஸ்ட்டு வந்த உடனே ஃபேஸ் பண்ணுறாரு. இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிலாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்தியாவோட கிரெடிட் ரேட்டிங்கை வந்துட்டு குறைச்சாலும், ஓகேவா, அதாவது வந்து கடன் விகிதத்தை வந்து குறைக்கிறாங்க. ஆனாலும் இதனால் இந்தியாவிலேருந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய கேபிட்டல் வந்துட்டு வெளியில் போகுது. ஓகேவா? ஹெவி ஃப்ளைட் ஆஃப் கேபிட்டல், நிறைய மூலதனம் வந்துட்டு இந்தியாவை விட்டு வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை. நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நம்ம நிறைய செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஸோ இந்த நிலையில நிறைய பிரச்சனை இருந்ததால் இந்தியாவால் மற்ற கண்ட்ரீஸ்க்கு என்ன பண்ண முடியல, கடன் தர முடியல. நம்மளை பிரிட்டிஷ் ரூல் பண்ணப்ப, பிரிட்டிஷ் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்லாம் நடந்தப்ப இந்தியாவிலேருந்து என்ன பண்ணாங்க, நிறைய ரிசோர்ஸஸ், மெட்டீரியல்ஸ், நிறைய கேஷ் வந்துட்டு என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ்க்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இங்கேருந்து எல்லாமே அங்கே போச்சு. அதுக்கு ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்தியாவில் என்ன பண்ண முடியல, இந்த கடனையே சமாளிக்க முடியல, அவங்க பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டே பே பண்ண முடியல. ரொம்ப க ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இந்தியா இருந்தது. ஸோ இந்தியா வந்து அந்த கடன் தரக்கூடிய தகுதியை இழந்ததால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டன்ஸ் ஆஃப் கோல்டு வந்துட்டு பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு அடமானம் வச்சுது. ஓகேவா? Forty tons of gold India என்ன பண்ணுச்சு? பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் அடமானம் வச்சுது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் யார் வந்திருந்தாங்க? நைன்டீன் நைன்டி ஒனில் நியூ கவர்மெண்ட் வந்தது. ஸோ அவங்க இந்த சுச்சுவேஷன்லாம் வந்து சரி கட்டணும் அப்படின்ட்டு L P G, Liberalisation, Privatization, Globalization அப்படிங்கிற நியூ எக்கனாமிக் பாலிசியை கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாஸுடைய நியூ எக்கனாமிக் பாலிசி என்ன அப்படின்னா லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், Globalization, L P G. இது நைன்டீன் நைன்டி ஒனில் வந்தது. ஓகேவா? ஸோ அந்த அந்த நைன்டீன் நைன்டி ஃபோரில் பார்த்தோம் அப்படின்னா டங்கல் டிராஃப்ட் சைன் ஆச்சு. அந்த சைன் பண்ணப்பெல்லாம் இந்த நைன்டீன் நைன்டி ஃபோரில் இந்த பாலிசி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆச்சு, நல்லா பலப்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்த பாலிசியால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தது. ஓகேவா? ஸோ என்னென்னு பார்ப்போம். Reforms made to adapt globalization. Globalization adapt பண்ணதால் என்னென்ன சீர்திருத்தங்கள் ஏற்பட்டன? ஓகேவா? ஸோ அதை சார்ந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன, உலகமயமாக்கல் சார்ந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன? அதாவது new economic policy in India, புதிய பொருளாதார கொள்கை, இந்தியாவினுடைய பு புதிய பொருளாதார கொள்கை. ஸோ இதை அடாப்ட் பண்ணதால என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்ததுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் என்ன வாங்கணும் அப்படின்னா லைசன்ஸ் வாங்கணும், industrial licensing வாங்கணும், தொழில் உரிமம் வாங்கணும், கவர்மெண்ட் அத்தாரிட்டியிட்ட அந்த பர்மிஷன் வாங்கணும். ஓகேவா? ஸோ இதை என்ன பண்ணாங்க அப்படின்னா இது மாதிரி பர்மிஷன் வாங்குறதுக்காகவே வந்துட்டு நிறைய பிஸ்னஸ் வந்துட்டு பண்ண முடியாமையே போயிடும், நிறைய இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண முடியாமலே போயிடும். அப்போ வந்து இந்த குளோபலைசேஷனுங்கிறது வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரியல் லைசன்சிங்கில் தளர்வு ஏற்பட்டுச்சு. எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்குலாம் லைசன்சிங்லாம் தேவையில்லை, லைசன்சிங் எல்லாத்துக்கும் வாங்குறத முதல்ல கேன்சல் பண்ணிவிட்டு ஃபியூ இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும் லைசன்ஸ் கட்டாயமாக வாங்குற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, மாற்றினாங்க. Abolition of industrial policing except for few industries. என்ன இந்த ஃபியூ இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா மோஸ்ட்லி வந்துட்டு இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட், ஆயுதம் சார்ந்த ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், தென் வந்து ஆல்கஹால், சிகர் சிகரெட், டொபாக்கோ, இந்த மாதிரியான ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ், இதுக்கெல்லாம் கண்டிப்பாக என்ன ஆகணும் அப்படின்னா இந்த industrial licensing வாங்கணும். ஓகேவா? Next second point, reduction in the number of industries reserved for for public sector. அதாவது பப்ளிக் செக்டாருக்குன்னு பொதுத்துறைக்குன்னு வந்துட்டு தொழிற்சாலைகள் வந்துட்டு ஒதுக்கப்பட்டிருந்தன. அந்த தொழிற்சாலைகளுடைய கவுண்ட் என்னாச்சு அப்படின்னா ரிடியூஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆயிடுச்சு. எல்லா பப்ளிக் செக்டாரும் என்ன பண்ணிட்டாங்க, ப்ரைவேட் செக்டாராக மாற்றிக்கிட்டாங்க. லீஸுக்கோ அல்லது பெர்மனெண்ட்டாவோ என்ன பண்ணிட்டாங்க, ப்ரைவேட் செக்டாராக மாறிடுச்சு. ஸோ அந்த பப்ளிக் செக்டாருக்குன்னு பொதுத்துறைக்குன்னு உள்ள அந்த இண்டஸ்ட்ரீஸோட கவுண்ட் வந்து குறைஞ்சிடுச்சு. செவன்டீன் இருந்தது வந்து த்ரீயாக மாறிடுச்சு. ஓகேவா? So defence equipment, atomic energy generation, railway transport, இது மட்டும் தான் வந்து பப்ளிக் செக்டாராக வந்து இருந்தது. மற்றது எல்லாமே வந்துட்டு ப்ரைவேட் செக்டாராக மாற ஆரம்பிச்சுது. Next third one, Fixation of realistic exchange rate of rupee to exchange exports of export of Indian goods. அதாவது இந்த exchange rate, இதில் வந்துட்டு டைப்ஸ்லாம் இருக்குது. இது ஒரு பெரிய topic. Nominal exchange rate, realistic ex realistic exchange rate அப்படின்ட்டு டைப்லாம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு அதெல்லாம் தேவையில்ல, நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சுப்போம்னா, அதாவது வந்து இப்போ இந்தியன் குட்ஸ் எல்லாம் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த exchange rate இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அதனுடைய ஃபிக்ஸேஷனை வந்துட்டு செட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ஃபாரின் ப்ரைவேட் செக்டார் இருக்குது. ஸோ இதில் மெயினான ஒரு வேர்டு இருக்குது, rupee convertible. So rupee convertible அப்படின்னா வந்துட்டு ரூபாய் மாற்றத்தக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இப்போ எம்என்சிலாம் வந்துடுச்சு. ஸோ குளோபலைசேஷன்னாலே வேர்ல்டு வைடாக வந்து கனெக்ட் ஆகிறது. ஸோ அப்போ நிறைய கண்ட்ரிஸோட வந்துட்டு ட்ரேடிங் நடக்கும். அப்படி நடக்கும்போது நம்ம இந்தியாக்குள்ளே மட்டும்தான் நம்ம இந்தியன் ருப்பியை யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ஒரு சில கண்ட்ரீஸில் ருப்பி யூஸ் பண்ணுறாங்க. பட் மற்ற கண்ட்ரீஸ்லலாம் வந்துட்டு அவங்கவுங்களுக்குன்ட்டு உள்ள என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களுக்குன்னு உள்ள கரன்சியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த ருப்பி கன்வெர்ட்டிபிள் அப்படிங்கிறப்ப இப்போ ஃபாரின் ப்ரைவேட் செக்டார்லாம் இருக்காங்கன்னா அவங்க ட்ரேடுக்கு பண்ணும்போது அந்த ருப்பி கன்வெர்ட்டிபிளாக இருக்கணும். அதாவது யூஎஸ் டாலரை வந்துட்டு என்ன பண்ணலாம், ருப்பியாக மாற்றலாம். அது மாதிரி மா மாற்றக்கூடியதாக வந்து இருக்கணும். ஸோ இம்போர்ட் டியூட்டிஸ் எல்லாத்தையும் இறக்குமதியை வந்துட்டு குறைப்பதன் மூலமாக இதை என்ன பண்ணாங்க, இந்த ருப்பி கன்வெர்ட்டிபிளை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. Next, foreign exchange regulations were suitably amended. So இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இந்த இந்த மாற்றம்லாம் இருக்கு இல்லையா, இந்த டாலர் ருபி இந்த சேஞ்சஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே தகுந்த முறையில் சரியான முறையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா சீர்திருத்தம் செஞ்சாங்க. Next, S L R was reduced to increase lending by R B I. S L R அப்படின்னா வந்து statutory liquidity ratio. Statutory liquidity ratio. இந்த லிக்விடிட்டி அப்படின்னாலே வந்துட்டு என்னன்னா எப்போ தேவைப்படுதோ அப்போ அதை வந்து நம்ம பணமாக மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கோல்டு எடுத்துப்போம் அல்லது லேண்ட் எடுத்துப்போம். இப்போ கோல்டு என்ன பண்ணலாம், இப்போ வந்துட்டு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சரில் எப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த கோல்டை வந்துட்டு திரும்ப விற்று என்ன பண்ணிக்கலாம், அப்போ உள்ள வேல்யூக்கே வந்து மணி கிடைக்கும், வாங்கின ரேட்டை விட அதிகமாகவே கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து லிக்விடிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த S L R statutory liquidity ratio அப்படிங்கிறது வந்துட்டு என்ன அப்படின்னா எல்லா பேங்க்குமே வந்துட்டு பேங்க் வந்து கமர்ஷியல் பேங்க் எல்லாம் என்ன பண்ணணும், மேக்ஸிமம் ஒரு மினிமம் டெபாசிட் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அது லிக்விட் கேஷாவோ அல்லது கோல்டாவோ அல்லது செக்யூரிட்டியாவோ என்ன பண்ணுவாங்க, செக்யூரிட்டியாவோ என்ன பண்ணுவாங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த SLR அப்படிங்கிறது வந்து என்ன ஆகுது அப்படின்னா குறையும் போது ஆர்பிஐ வந்து கடன் வழங்குறதை அதிகரிக்கிறதுக்காக இந்த SLR வந்து குறைக்கப்படுது. ஓகேவா? It was reduced to increase lending by R B I. Okay, clear? Any doubt? Thank you.